எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ப்ரோட்டீனுக்கும் ஹீமோக்ளோபினுக்கும் நீங்கள் வந்து என்ன வந்து பண்ணுறீங்க, அது வந்து டவுட் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க இல்லையா? ஸோ அதுக்காக ஒரு டெஃபினேஷனாக ஒரு வீடியோ வந்து நான் போட்டுட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ப்ரோட்டீன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அந்த காலத்தில் இருக்க பெரியவங்க எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க, நல்லது தான் சாப்பிட்டாங்க. ஆனாலும் அவங்களுக்கு இப்போ இருக்கவங்களுக்கு முட்டி வலி, க இடுப்பு வலி இதெல்லாமே வரதான் செய்யுது. ஏன் அப்படின்னா அவங்க சாப்பிட்ட ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லது தான், ஆனால் வந்து ப்ரோட்டீன் வந்து கம்மியாக இருந்தது. அதனால மட்டும்தான் இப்போ இருக்கவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் எல்லாமே வருது அப்படின்றது ரிசர்ச் படி நிஜமாவே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம ப்ரோட்டீன் வந்து நிறைய எடுத்துக்கணும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கொடுக்கணும். டெய்லியும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு முட்டை, ஒரே ஒரு முட்டையாவது வந்து கொடுத்துருங்க. அந்த முட்டை வந்து கொஞ்சம் நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் பெட்டர். கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து ஏதோ ஒரு முட்டை வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் சுண்டல், பாசிப்பயிறு, இந்த மாதிரி பயிர் வகைகள் நிறையா இருக்குது. அதை வந்து நம்ம முளைக்கட்டி வைக்கிறப்ப அதில் அயனும் இருக்குது, ஃபைபரும் இருக்குது, ப்ரோட்டீனும் இருக்குது. ரொம்ப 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 ஹெல்தி. ஸோ சின்ன வயசுலேருந்து இந்த டேஸ்ட்டை வந்து நம்ம பழக்கிடணும். யாருக்குமே குழந்தைங்க பிறந்த உடனே இந்த ஃபுட்டு தான் அவங்களுக்கு பிடிக்கும், இது என் குழந்தை சாப்பிடாது, இதுதான் அவனுக்கு பிடிக்கும், இதுதான் பிடிக்காதுன்றது நம்ம முடிவு பண்ணவே முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து எப்படி அதை கொடுத்து பழக்கிறோமோ அதை பொறுத்து மட்டும்தான் அவங்க வந்து சாப்பிடுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து நம்ம எல்லா ஃபுட்டுமே நம்ம கொடுத்து பழக்கணும். அந்த விஷயம் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. என் பேரண்ட்ஸ் வந்து இது ரொம்ப அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம பணம் காசு சம்பாரிச்சு வைக்கிறது அது எல்லாமே செகண்டு, ஃபஸ்ட்டு வந்து நல்ல ஹெல்த்தை வந்து கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி தான் எப்பவுமே நான் சொல்கிறது தான், நம்ம உங்கள் ஒய்ஃபுக்கோ ஹஸ்பண்டுக்கோ பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற பெஸ்ட்டு ஒரு பெரிய கிஃப்ட்டு அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களோட ஹெல்த்து தான். ஹெல்த் வந்து நல்லா இருக்குது அப்படின்னாலே அந்த ஃபேமிலியில் வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது, அதுதான் உண்மை. ஸோ நீங்கள் ஒரு சின்ன ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனால் கூட எவ்வளோ வந்து செலவாகுதுன்னு நல்லாவே தெரியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃபுட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க கொடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் வந்து கவர்மெண்ட்லேருந்து கிட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒரு மாதிரி பேசுகிறப்ப லைட்டாக மூச்சு வாங்கலைங்க, பயங்கர உருக்கமாக இருக்குது கிளைமேட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்வெட்டிங்காக தான் இருக்குது. கவர்மெண்ட்லேருந்து கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து எனக்கு ரெண்டு கிட்டுமே கொடுத்துட்டாங்க. கவர்மெண்ட்லேயும் பார்க்கறதுனால அது வந்து கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு தம்பிக்குமே எனக்கு ரெண்டு கிட்டுமே கொடுத்துருந்தாங்க, இப்போவும் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த கிட்டு தான் பார்த்தீங்கன்னா அதில் இருக்க ப்ரோட்டீன் பவுடர் இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து எனக்கு ப்ரோட்டீனுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நான் எடுக்கிற சப்ளிமெண்ட் அது ஒன்று தான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ இப்போ வந்து நான் உங்களுக்கு நான் எடுத்து தனித்தனியாக காமிச்சு இதில் என்னென்ன இருக்குது, எவ்வளோ குடிக்கணும் அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ கவர்மெண்ட்டில் கொடுக்குற இந்த ரெண்டு ப்ரோட்டீன் பவுடர் இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம், அதாவது இது வந்து அரை கிலோ. இதோட மெஷர்மெண்ட் இதுவும் அரை கிலோ. இது வந்து குழந்தையோட உங்களுக்கு வந்து பேபி வெயிட் கம்மியாக இருக்காங்க அப்படின்னா இது தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா நம்மளோட வெயிட்டை விட இது பேபி வெயிட் ப்ரோட்டீன் வந்து நல்லா வந்து நம்ம வெயிட்டை விட குழந்தையோட வெயிட்டை வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி தாராளமாக உங்கள் டாக்டர் சஜஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் வெளியில் வேறு ஏதாவது ப்ரோட்டீன் பவுடர் சொன்னால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பலாம் இல்லை, இதுலேயே வந்து ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இதை பார்த்தீங்கன்னா இது வந்து ஓப்பன் பண்ணாதது இன்னும் இதில் வந்து ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ண கிட் வந்து உள்ளே இருக்குது. அது வந்து நான் ஓரளவுக்கு காலி பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் அந்த காற்று போச்சுன்னா கெட்டியாயிரும். ஹார்லிக்ஸ் பூஸ்ட் அந்த அதே மாதிரி தான் இதுவும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கேன். இதில் இருக்க ஸ்பூனை வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு நல்ல பசி எடுக்கிற ஆளாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் போல் வந்து ஒரு டம்ளர் பால் வந்து ஊற்றி குடிங்க. அதே மாதிரி நைட் தூங்குறப்போ கண்டிப்பாக ஒரு கிளாஸ் குடிச்சிக்கோங்க. ஸோ ரோட் இதை பற்றி பெருசாக நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ இது தாராளமாக எடுக்கலாம். கவர்மெண்ட்டில் கொடுக்கறது எடுக்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்வீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. தாராளமாக இது வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இது கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மூணு சிரப் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? எஸ், இது சிரப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்க் அதிகமாக இருக்குது, விட்டமின்ஸ் நிறையா இருக்குது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு அயன் டானிக்னு சொல்கிறத விட இது வந்து விட்டமின் டானிக்னு தான் சொல்லணும். ஏன்னா இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அயன் அப்படின்னு இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப இதாக தான் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து டோஸ் வந்து பார்த்துக்கோங்க. டூ டீஸ்பூன் அந்த அளவு வந்து, அதாவது டென் எம்எல் வந்து ட்வைஸ் எ டே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு தடவை ஒரு நாளைக்கு நீங்கள் குடிக்கலான் இருக்கு. பட் இதில் வந்து நைட்டு வந்து ஒரு மூடி, என்ன எங்கள் நர்ஸு சொன்னது பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஒரு மூடி எடுத்துக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் பல்லில் படாமல் குடிங்க. அது வந்து பல்லு வந்து கொஞ்சம் கருப்பாகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ இது குடிக்கிறவங்க கண்டிப்பாக வந்து விட்டமின்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ கவர்மெண்ட்டில் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு அலட்சியமாக இருக்க வேணாம். இது தாராளமாக நீங்கள் குடிக்கலாம். ப்ளட்டுமே வந்து உங்களுக்கு அந்த டெலிவரி டைமில் எந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். ஸோ நான் தம்பிக்கெல்லாம் குடிக்க தான் செஞ்சேன். இப்போவும் பார்த்தீங்கன்னா அதில் நான் குடிச்சிட்டு தான் இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு கப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு வந்து க்ரீன் கலர் சேம், எனக்கு வந்து கிட்டும் ப்ளூ கலர், இந்த கப்பும் வந்து same green green colour. Maybe இன்னொரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இந்த கப்புக்கு வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு க்ரீன் கலர் கப் இருக்குது, ஆளுக்கு ஒன்று கொடுத்து நம்ம வந்து ஈக்குவல் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான ஒரு அப்படி சாஃப்டான ஒரு டவல் நல்லாயிருக்கு. இது வந்து நல்லா பியூர் காட்டன் டவல் தான். பட் இருந்தாலும் ஒன்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறீங்க அப்படின்னாலும் பேபிக்கு யூஸ் பண்ணுறீங்கனாலும் ஒன் டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ பயங்கரமாக ஸ்வெட் ஆகுதுங்க, கொஞ்சம் அப்படியே விசிறிக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆவின் நெய். அந்த பாக்ஸ் வேறு மாதிரி இருந்துச்சு எனக்கு. இந்த பாக்ஸே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இன்னும் நான் உடைக்கல, அது காலி ஆயிடுச்சு. ஆக்சுவலி இது உடைக்கணும். ஸோ இது ஒரு ஹாஃப் கேஜி அரை லிட்டர் பார்த்தீங்கன்னா நெய் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆவின் நெய் சொல்லவே வேணாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரிச்சம்பழம் டப்பா. ஆக்சுவலி இந்த டப்பா எனக்கு டப்பா ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆ இந்த ரெண்டு டப்பா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கினா ஜாஸ்தியாக தான் வரும். பட் ப்ரைஸ்லாம் அடிச்சிருக்காங்க, not for sale அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன் செவன்ட்டி டூ இந்த மாதிரி போட்டிருக்காங்க, ஒன் சிக்ஸ்டி இந்த மாதிரி வரும். நான் வந்து வாங்கியிருக்கேன். டேட்ஸ் வந்து நிறைய பேர் டாக்டர் சாப்பிட வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வேண்டாம், எடுத்துக்காதீங்க. மற்றவங்க எல்லாருமே தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். அதே மாதிரி இந்த டேட்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இப்போ பாருங்க, கொட்டை ஃபுல்லாகவே, அதாவது சீட்ஸ் எல்லாமே நல்லா கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டாங்க. இது பார்க்க தான் ஒரு மாதிரியாக இருக்குது. உங்களுக்கு வந்து இது ஒரு மாதிரியாக இருக்குது, இதுலேருந்து எடுத்து சாப்பிடு அப்படின்னா நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத சொல்லிடுறேன். இதை வந்து நீட்டாக இப்படி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு இந்த டேட்ஸ் வந்து தனித்தனியாக அழகாக ஒரு ஸ்பூன் மாதிரி இல்லை கத்தி மாதிரி அது மாதிரி வச்சு நீங்கள் ஒரு தனியாக ஒரு பாக்ஸு, பிளாஸ்டிக் பாக்ஸு இல்லை சில்வர் ஏதோ ஒன்று எடுத்து வச்சு நீட்டாக நீங்கள் போட்டீங்க அப்படின்னா நீங்கள் தேவைப்படும் போது டக்குன்னு ரெண்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி சாப்பிட ஒரு மாதிரி அப்படியே டைட் பண்ணி ஏர் டைட் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, ஸோ அதனால ஒரு மாதிரி ஒரு சிலருக்கு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா அந்த மாதிரி பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சீட்ஸ் எல்லாமே எடுத்துட்டாங்க. நல்ல பேச்சு தான், தாராளமாக சாப்பிடுங்க. டாக்டர்ஸ் ஒரு சிலர் சாப்பிட வேணாம்னு சொல்லியிருப்பாங்க, அவங்க சாப்பிடாதீங்க. இந்த பாக்ஸுமே செப்பரேட்டாக தனியாக கொடுத்துட்டாங்க, நமக்கு எதுக்காவது வேணா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஃபர்ஸ்டெல்லாம் வந்து பாக்ஸ்லேயே தான் கொடுப்பாங்க, பட் இப்போ வந்து பாக்ஸ் செப்பரேட்டாக இருக்குது, டேட்ஸ் வந்து செப்பரேட்டாக இருக்குது. ஸோ நமக்கு ப்ராப்ளம் இல்லை. ஸோ இதே மாதிரி நமக்கு வந்து ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சி மாத்திரை. பூச்சி மாத்திரைன்னு நீங்கள் பூச்சி மருந்து நினச்சிக்காதீங்க. ஆக்சுவலி இது வந்து நல்லது, சாப்பிடணும். ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வந்து ஒரு ரெண்டு டைமாவது வந்து எடுத்துக்க சொல்லுவாங்க. அதாவது ஒன் வீக் விட்டு ஒரு வீக்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் சப்பி சாப்பிட சொல்லுவாங்க, தண்ணியில் குடிக்க வேணாம்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லது, சாப்பிட்லாம். சாப்பிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம நல்லா சாப்பிட்றோம் இல்லையா, குழந்தைங்களுக்கு ஏன் சீக்கிரம் சீக்கிரம் பூச்சி வருதுன்னு தெரியுமா? அவங்க நல்லா சாப்பிடுவாங்க, அது இதுன்னு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்டே இருக்காங்க இல்லையா, சீக்கிரம் வந்து அதனால பூச்சி வந்துடும்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளும் இந்த டைம்ல நிறைய வந்து நம்ம சாப்பாடு இன்டேக் எடுத்துக்கிறோம் இல்லையா, ஸோ அதனால தாராளமாக நீங்கள் பூச்சி மாத்திரை கண்டிப்பாக சாப்பிடணும். அதான் என்னோட சஜஷன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒன் டைம் சாப்பிட்டு சப்பி சாப்பிட்டுட்டு ஒன் வீக் அப்புறம் மறுபடியும் சாப்பிட்லாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட் செக் பண்ணி தான் வாங்கிட்டு போக சொன்னாங்க. பட் இருந்தாலும் நாங்கள் செக் பண்ணி தான் வாங்கினோம். எல்லாமே வந்து டேட் வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டது தான்.
இந்த மந்த் எனக்கு இப்போ கொடுத்தது பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் செப்டம்பர் இப்போ போன வீக் வந்து வாங்கிட்டு வந்த செவ்வாய்க்கிழமை டுவெண்ட்டி த்ரீ செவன் தான் மேனுஃபேக்சரிங்கே பண்ணியிருக்காங்க. அண்ட் யூஸ்டு பைன்னு போட்டு twenty two seven next year வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் இயர்க்காக கொடுத்துருக்காங்க. பட் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க இந்த கிட்டில் இருக்கிறது. ஃபைனலி இந்த கிட்டை நான் காட்டுறேன். பயங்கரமான உருக்கமாக இருக்குங்க. உங்கள் ஊரில் கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்கள் ஊரில் மட்டும்தான் இவ்வளோ மோசமாக இருக்கா? திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் தான், ஆனால் காற்றெல்லாம் கப்பு சுப்புன்னு அடங்கி சீக்கிரமாகவே மழை ஸ்டார்ட் ஆகிடும் போல இருக்குது. எனக்கு இந்த டவல் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போது எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த டவல் ஒரு நாலு டவல் தம்பிக்கு வச்சதையுமே நான் பத்திரமா வச்சுருக்கேன். இப்போவும் ரெண்டு டவல் நாலு டவல் எனக்கு இருக்குது. மழை காலத்தில் நம்ம குழந்தை பிறக்கிறதுனால நல்லாவே எல்லாமே யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பத்திரமா வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இந்த கிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட் பேபிக்கும் ரெண்டு வாங்கியாச்சு, செகண்ட் பேபிக்கும் கரெக்டாக வந்துருச்சு. நிறைய பேர் வந்து இது வரல, நான் கம்ப்ளைண்ட் பண்ணிலாம் வாங்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னு தெரில. நீங்கள் ப்ராப்பராக கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கொடுத்துருவாங்க, அதுதான் உண்மை. எனக்கு அதே மாதிரி எல்லாமே வந்துருச்சு. ஸோ அவ்வளோதாங்க. இந்த கிட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஹாஸ்பிட்டலுக்கு, பட் எனக்கு குவாலிட்டி மட்டும் கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா இங்கே பாருங்களேன், லைட்டாக அப்படியே ரொம்ப இப்படி வளையுதா. ஆனால் ஃபஸ்ட்டு பேபி கொடுத்தது வந்து நல்லா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது இதெல்லாம். இப்போ இதெல்லாம் எப்படின்னா பிடுங்கிட்டு வந்துடும் போல இருக்குது. நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு போகிறதுனா கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணணும். பட் மற்றபடி எல்லாமே நல்லாயிருக்கு. உள்ளே இருக்க பொருளோட குவாலிட்டி நல்லாயிருக்கு. நமக்கு கிட்டு முக்கியம் இல்லை, அந்த உள்ளே இருக்க பொருள் தான் முக்கியம். ஸோ அவ்வளோதாங்க. நம்ம கிட்டு பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். ஸோ நமக்கு கொடுத்த கிட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோதான். எல்லா பொருளுமே நமக்கு வந்து ப்ராப்பராக வந்துருச்சு. வரல அப்படிங்கிறவங்க நீங்கள் உங்கள் கவர்மெண்ட் சைடு வந்து, அதாவது நீங்கள் பார்க்குற ஹாஸ்பிட்டல் சைடு உங்கள் ஏரியா நர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்க. எனக்கு எங்களுக்கெல்லாம் ப்ராப்பராக எல்லாமே வாங்கி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு வந்துச்சா, நீங்கள் கவர்மெண்ட்டில் பார்க்குறீங்களா ப்ரைவேட்டில் பார்க்குறீங்களாங்கிற ஒரு டவுட் இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன். டெலிவரி வந்து ப்ரைவேட் தான். ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து ப்ரைவேட்டில் தான் பிளான் பண்ணோம். பட் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அது வந்து கோவிட் டைமு. அப்போ தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஆ டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் மேரேஜ் ஆச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் தம்பி வந்து பிறந்தான். டுவெண்ட்டி ஒன் மார்ச்சில் வந்து மேரேஜு. ஸோ அப்போ அந்த மேரேஜ்க்கு ஒன் வீக் முன்னாடி தான் வந்து கோவிட் லாக்டவுனே போடுறாங்க. ஆக்சுவலி மேரேஜ் நடந்ததே லாக்டவுனில் தான். ஸோ அதுவும் நிறையா பேர் மேரேஜ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி கேட்டே இருக்கீங்க. பட் இப்போ அதை லாங்காக பேசி அந்த வீடியோஸ் போட முடியாது. அது இல்லாமல் கொஞ்சம் சேனல் வந்து ப்ராசஸிங் ஒர்க்கு கொஞ்சம் போயிட்டுருக்கனால பார்த்தீங்கன்னா சுத்தமாக இப்போ முடியல. கண்டிப்பாக குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நான் ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் வந்து அந்த அந்த வீடியோ வந்து போடுறேன். அது கொஞ்சம் ஹஸ்பண்டும் ஃப்ரீயாக இருக்கணும், அவரும் சொன்னார் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ரைவேட்டில் தான் பிளான் பண்ணோம். பட் வந்து போகவே முடியல, ஹாஸ்பிட்டல் பழனி வந்து போகவே முடியல. எங்களுக்கு பக்கம் தான், ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தான். பட் எங்கள் ஊர்லேருந்து போகிறதுக்கு வந்து அந்த கோவிட் டைமில் அந்த ஒரு இது இல்லை. ஸோ சேஃப்டி தான் ஃபஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு. அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, சரி கவர்மெண்ட்லேயே பார்க்கலாம், செவன் மந்த்துக்கு மேலே வந்து ப்ரைவேட் பிளான் பண்ணிக்கலாம், கொஞ்சம் கோவிட் கம்மியாயிடும் அப்படின்ற அந்த ஒரு இதில் தான் இருந்தோம். அதே மாதிரி தான் பிளான் பண்ணி டெலிவரிக்கு வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். ஆனால் கடைசி வரைக்கும் இங்கே பார்த்தோம். கடைசி வரைக்கும்னா டுவெண்ட்டி டூ வந்து பிறக்கிறேன் அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் நான் செக்கப் இங்கே போயிட்டு தான் இருந்தேன். அந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. தம்பி வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தான். இருபத்தி ஒன்றாம் தேதி கூட நான் கடைசி செக்கப் போயிட்டு அதுக்கப்புறமா தான் ஹாஸ்பிட்டலே நாங்கள் போனோம். சஜஸ்ட் பண்ணி கூட கொடுத்தாங்க, எங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணாங்க டாக்டர், நீங்கள் ஜிஹெச் போகிறனால போய் அட்மிட் ஆகிக்கலாம், நான் ரெஃபர் ரெஃபரன்ஸ் வந்து எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா போகலை, ப்ரைவேட் தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி போயாச்சு. சேம் இப்போ இருக்க பேபிக்கும் அதே மாதிரி தான் செவன் மந்த்தில் அது வரைக்கும் வந்து ப்ரைவேட்டில் பார்க்கல. செவன் மந்த்துக்கு மேலே ப்ரைவேட் போனோம். அதே மாதிரி அங்கே தான் பார்த்துட்ருக்கோம். சேம் ஆனால் மந்த்லி ஒரு செக்கப் கண்டிப்பாக வந்து ஜிஹெச் போய்க்கிறது நல்லது. அது இல்லாமல் எங்களுக்கு ரொம்ப பக்கம் தான். இப்போ எனக்கு திடீர்னு ஏதாவது எமர்ஜென்சி ஏதாவது ப்ராப்ளம் இல்லை, ஒரு மாதிரி படபடப்பாக இருக்குது, ப்ரெஷர் பார்க்கணும், இந்த மாதிரி எதுனாலும் எனக்கு ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா எனக்கு பக்கத்தில் தான் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் வரும், டக்குன்னு வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த மாதிரி டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ நீங்கள் வந்து நல்லா சாப்பிட்டீங்க, நல்லா சந்தோஷமாக இருக்கீங்க, மனசு ஹெல்த்தியாக இருக்குது. நம்ம உடம்பு ஹெல்த்தியை விட மனசை வந்து நம்ம சந்தோஷமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே குழந்தை நல்லபடியாக ஆரோக்கியமாக பிறக்கும். அதுதான் வந்து என்னோட சஜஷன். ஸோ இந்த கிட்டு வீடியோ நீங்கள் கேட்டதுக்காக தான் நான் வந்து போட்டிருந்தேன். அதே மாதிரி ஹீமோகுளோபின் பற்றி சொல்லவே இல்லைன்னு கேட்டுறாதீங்க. அது வந்து அயன் டானிக்னு சொல்கிறீங்க நிறையா பேர், பட் அது எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரில. பட்டு பிளட்டுக்கு பிளட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் விட்டமின்ஸ் நிறையா இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் குடிக்கலாம். பல்லில் படாமல் டக்குன்னு வந்து ஒரு முடி வந்து குடிச்சிருங்க நைட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து தொடர்ந்து வந்து ஒரு ஆறு வாரமாக வந்து சோறுட்டி சாப்பிட்ருக்கேன். நல்லாவே அதுக்கான ரிசல்ட் வந்து தெரியுது. ஹெச்பி கண்டிப்பாக ஏறி இருக்கு, உண்மையே சொல்கிறேன், ஹெச்பி ஏறி இருக்கு. அதே மாதிரி முருங்கைக்கீரை சூப்பும் குடிக்கிறேன். நீங்கள் நிறைய சாப்பிட்றீங்க, எல்லாமே ப்ராப்பராக எடுத்துப்பீங்க, ஆனாலும் எனக்கு ஏறவே மாட்டேங்குது ஹெச்பி அப்படின்னு சொல்லிட்டு நான் டாக்டர்கிட்ட கொஷின் கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து நிறைய உங்கள் குழந்தை எடுத்துக்குவோம், உங்ககிட்ட இருந்து வந்து அயன் நிறைய எடுத்துக்குது அப்படின்னா ஒரு சில குழந்தைங்க ஒவ்வொரு மாதிரி வந்து ஃபுட்டோட அந்த அப்சர்வேஷன் வந்து ஒவ்வொரு மாதிரி எடுத்துப்பாங்க. உங்கள் குழந்தை நிறைய எடுத்துக்குது போல், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லா சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் லெவனுக்கு கம்மியாகாமல் வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே எல்லாருக்கும் நான் சஜஷன் பண்ணுறது லெவனுக்கு கம்மியாகாமல் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு சிலருக்குலாம் பார்த்தா பதிமூணுலாம் இருக்குது. எனக்கே கொஞ்சம் பொறாமை பொறாமையாக தான் இருக்குது பார்க்க. ஆனால் கேட்டால் எதுவுமே நான் சாப்பிட்றது இல்லை, ஆனால் எனக்கு கரெக்டாக இருக்குது, ஸ்டார்டிங்லேருந்தே குறையல அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எல்லாருமே ஹெல்த்தியாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லபடியாக ஆரோக்கியமாக குழந்தை பிறக்கும்.
ஓகேங்க, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பேக்கிங் வீடியோ தான். பயப்படாதீங்க, நான் சீக்கிரம் போட்டுறேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, என்ன பேக்கிங் பண்ணுறீங்களா இல்லையா, இன்னும் உங்களுக்கு ஒன் மந்த் தான் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. கொஞ்சம் வெயில் அடிச்சது அப்படின்னா கொஞ்சம் பேபியோட அந்த கிளாத் மட்டும் வாஷ் பண்ண வேண்டியது இருக்குது. அதையும் வாஷ் பண்ணிட்டா ப்ராப்பராக எடுத்து வச்சு நான் வீடியோ போடுறப்பவே எல்லாமே பேக் பண்ணிடுவேன். ஸோ எனக்கு ரெண்டும் ஒரே வேலையாக முடிஞ்சிடும் அப்படின்ற அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக அது வந்து அது கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு ஹஸ்பண்டும் ஃப்ரீயாக இருக்கணும் இல்லையா, அதனால் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கிளைமேட் பயங்கர உருக்கமாக, எப்போ மழை வருது எப்போ வெயில் அடிக்குமே தெரியாமல் இருக்குது. ஸோ சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் பேக்கிங் வீடியோ நெக்ஸ்ட் அல்லாவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், போஸ்ட் பண்ணிடுறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பவுமே நம்ம குழந்தை பிறக்கிற வரைக்கும் சரி, அதுக்கப்புறம் பேபிக்கு ஃபுட்டு கொடுத்து எல்லாமே நான் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் நீங்கள் பண்ணுறதுனால கண்டிப்பாக அந்த சப்ஸ்கிரைப் வீணாக போகாது. ஸோ யூஸ்ஃபுல்லான விளாக் மட்டும்தான் நம்மளதில் இருக்கும். வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கூட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விளாக்ல பார்க்கலாம். டாடா. பயங்கரமாக வேர்க்குது.